தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோடு இணையும் தமிழர் கட்சி, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, நாம் தமிழர் கட்சியின் அரசியல் மக்கள் மத்தியில் ஒரு மாபெரும் தாக்கத்தை, புரட்சியை ஏற்படுத்தி வருதுங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சி குறித்து அவதூறு செய்திகளை ஒவ்வொரு நாளும் பரப்பி வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து யார் ஒருவர் விலகினாலும் அதனை தலைப்புச் செய்தியிட்டு அண்ணன் சீமான் குறித்து பொய்யான வதந்திகளை மக்கள் மத்தியில் திணித்தார்கள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினால் அது தலைப்புச் செய்தியாக இந்த ஊடகங்கள் மக்கள் மத்தியில் போட்டு காண்பித்தார்கள். அதுவே நாம் தமிழர் கட்சியில் புதிதாக பொறுப்பாளர்கள் நியமனம் செய்தால் இந்த ஊடகங்கள் இதனையெல்லாம் செய்தியாக்காமல் கடந்து செல்வார்கள். முன்பு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பலர் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டு வருகிறார்கள். இது போன்ற செய்திகளையும் இந்த ஊடகங்கள் மக்கள் மத்தியில் எடுத்து பேசுவது கிடையாதுங்க. குறிப்பா தமிழர் கட்சியை நடத்தும் தீரன் திருமுருகன் அவர்கள் இன்றைய நாள் நாம் தமிழர் கட்சியோடு தமிழர் கட்சியை இணைக்க திட்டமிட்டிருக்காருங்க. இந்த செய்தி தற்போது பொதுவான மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இது போன்ற செய்திகளை எந்த ஒரு ஊடகமும் பேச மறுக்கின்றனர் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. குறிப்பா இன்றைய நாள் நாம் தமிழர் கட்சியோடு தமிழர் கட்சியை தீரன் திருமுருகன் அவர்கள் இணைக்க இருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.